உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாத்துக்கும், எனக்கும், அண்ணன் seeman அவர்களுக்கும், அண்ணன் seeman அவர்களை நேசிக்கக்கூடியவங்களுக்கும், அண்ணன் seeman அவர்களை பார்த்து அரசியல் வந்தவங்களுக்கும், குறிப்பாக அண்ணன் seeman அவர்களுடைய குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். ஏன்னா இத்தனை நாள் தாங்க இந்த ஒரு விடயத்தை வச்சு சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், ஊடகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்களை அசிங்கப்படுத்திட்டு வந்தாங்க, அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளவு நாள் அது நடக்கலை. ஒரு காலகட்டத்தில் நமக்கே பார்த்தீங்கன்னா மக்களுக்கே, பொதுமக்களுக்கே ஒரு வெறுப்பு வந்துருச்சு. என்னடா இவங்க ஒரே விஷயத்தை போட்டே ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அண்ணன் மீது ஒரு நம்பிக்கை வந்தது. ஒரு உண்மை அவங்களுக்கு தெரிய வந்ததுன்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜயலட்சுமி அவர்கள் எவ்வளோ கேடு கெட்டவங்கன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த காணொலி பார்க்குற உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க வீடியோ, அவங்க போடுவாங்கல்ல வீடியோ, அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க பலமுறை ஒரு சில நேரத்தில் என்ன சொல்லுவாங்க, அண்ணன் seeman அவர்கள் மீது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போவாங்க. அண்ணன் seeman அவர்கள் இனிமேல் நான் எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் மறுபடியும் வந்து பேசுவாங்க. ஒன்று யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அந்த சமயத்தில் தாங்க விஜயலட்சுமி அவர்கள், அது தேர்தல் நெருங்கக்கூடிய அந்த காலகட்டம் நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காணொலி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் எத்தனை அவதூறுகள், எத்தனை பேச்சுக்கள், எத்தனை அசிங்கமான வார்த்தைகள், அவங்க குடும்பத்தை பேசுறது, அண்ணன் seeman அவர்களுடைய தாயாரை பேசுறது. அண்ணன் seeman அவருடைய தாயார் என்ன பண்ணாங்க? அவங்க பாட்டு அவங்க ஊரில் இருக்காங்க, கிராமத்தில். அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. ஆனால் அவங்கள போட்டு பச்சை பச்சையாக பேசுறது, அவங்கள திட்டுறது, இந்த மாதிரி எச்சத்தனமான வேலைகள்லாம் சோசியல் மீடியாவில் இந்த நடிகை விஜயலட்சுமி அவர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த காணொலிலாம் பார்த்துருப்பீங்க. அண்ணன் seeman அவர்கள், விஜயலட்சுமி அவங்க பேசுறது அந்த காணொலிலாம் பார்த்துருப்பீங்க. யார் தாங்க காதல் பண்ணலை? இன்னைக்கு காதல் பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் மனசுதாவும் ஏற்பட தான் செய்யும். பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. ஆனால் நடிகை விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகார் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நீதிபதி வந்து ரெண்டு பக்கம் தரப்பு நியாயத்தை கேட்டு தான் விசாரிப்பாங்க. அது அவங்களுடைய வேலை. ஆனால் பொதுமக்களாகிய நமக்குன்னு ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மனசாட்சிப்படி பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் மீது தப்பே இருந்தாலும் இன்றைக்கி அண்ணன் seeman அவர்கள் கல்யாணம் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, அவங்களுக்குன்னு ஒரு குழந்தைகள் இருக்காங்க, அவங்கள நம்பி இத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க, அவங்க ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்காங்க. அத்தனையும் கடந்து பல வருடங்களுக்கு அடுத்து இன்னைக்கு அண்ணன் seeman அவர்களுக்கு, அண்ணன் seeman அவர்களையும் தாண்டி உண்மைக்கு நீதி கிடைச்சதே அப்படின்னு சொல்லலாம். உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எப்போவுமே தேர்தல் நேர காலத்தில் இவங்க வந்து டக்கு டக்குன்னு வீடியோ போட்டுக்கிட்டு ஏதோ அசிங்கப்படுத்துறேன்னு நினச்சிட்டு அவங்க அசிங்கப்படுத்துறதுன்னா அவங்க தான் அசிங்கப்படுறாங்க. ஆனால் ஒரு சில எச்ச நாய்கள்லாம் இருக்காங்கல்ல, திமுக எல்லாத்தையும் சொல்லலை, அதிமுக எல்லாத்தையும் சொல்லலை, தாவேக்கால எல்லாத்தையும் சொல்லலை. ஆனால் தாவேக்கால முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சோசியல் மீடியாவில் அண்ணன் seeman அவர்கள் விஜய் அவர்களை அரசியல் ரீதியாக விமர்சித்தாலும் விஜய் அவர்கள் மீது இன்றைக்கி தப்பு இருக்குது, சரிங்களா? அந்த 41 பேர் உயிரிழந்ததுக்கும் விஜய் அவர்களும் ஒரு காரணம். அது ஆனால் seeman அவர்கள் பொது வெளியில் உண்மையை பேசுகிறாங்க, அதில் எந்த தப்புமே கிடையாது, உண்மையை தான் பேசுகிறாங்க. ஆனால் அதற்கு இவங்க சம்பந்தமே இல்லாமல் விஜயலட்சுமி அவர்களை தவெக நிர்வாகிகள், விஜய் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்களை இணைச்சி அசிங்கமாக பேசுறது, இந்த மாதிரிலாம் சோசியல் மீடியாவில் கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியுது. திமுக காரங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அவங்கள பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க.
அவங்கெல்லாம் காலங்காலமாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க நினப்பு என்னன்னா, இந்த விஜயலட்சுமி அவர்கள் விடயத்தை வச்சு எப்படியாவது அண்ணன் சீமான் அவர்களை முடக்கிடணும். அண்ணன் சீமான் அவர்களை முடக்கணும் அப்படிங்கிறத தவிர தமிழ் தேசியத்தை முடக்கணும். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு தமிழ் தேசியத்தை எல்லா பக்கமும் கொண்டு சேர வச்சுட்டாரு. இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சா கூட தமிழ் தேசியம் தன்னோட ஒரு கண்ணுன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. திராவிடம் அப்படிங்கிற பேர்ல கட்சி இல்லை இன்னைக்கு, புதுசாக வர்றவங்க சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. இதை எப்படியாவது முடக்கிடணும் அப்படின்ட்டு திமுக சார்ந்த பல ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேலைகள் செஞ்சாங்க. ஆனால் எதுவுமே இன்னைக்கு முறியடிக்காமல் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். இனிமே அண்ணன் சீமான் அவர்களும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க பகிரங்கமாக. விஜயலட்சுமி தரப்பும் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நான் நியூஸ் கார்டு வேணால் போடுறேன். நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் போடுறேன். என்ன மாதிரியான வழக்கு நடைபெற்றது, அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நான் நியூஸ் கார்டில் போடுறேன், பார்த்துக்குங்க. இனிமே விஜயலட்சுமி அவர்கள் எந்த ஒரு காணொலியும் போடக்கூடாது. அப்படி போட்டால் கண்டிப்பாக கண்டெம்ட் ஆஃப் the court வரும். கண்டிப்பாக கைது பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பேசக்கூடாது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களும் இனிமேல் இதை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு தான் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. விஜயலட்சுமி தரப்பும் இனிமேல் நான் இதை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லி தான் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இனி வரும் காலங்களில் அண்ணன் சீமான் அவர்களை இந்த மாதிரியான ஒரு பெண்களை இணைச்சி வச்சு யாருமே பேச மாட்டாங்க, பேசக்கூடாது. எதனா அதற்கான தீர்ப்பும் வந்துருச்சு. அந்த வழக்கையும் பார்த்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் ரத்து பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயலட்சுமி அவர்கள் மறுபடியும் பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு ரொம்ப பேசுவாங்கன்னு தாங்க தோணுது. ஏன்னா அவங்க எத்தனை பேருங்க ஏமாத்திருக்காங்க. கர்நாடகாவில இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கட்டும், கர்நாடக நடிகர்கள்லாம் எத்தனை பேர், ப்ரொடியூசர்லாம் எத்தனை பேர் புகார் கொடுத்துருக்காங்க அவங்க மேலே. நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்லங்க, பார்க்குற நமக்கு தெரியும் அண்ணன் சீமான் அவர்கள் மீது தப்பு இருக்கா, இல்லை விஜயலட்சுமி அவர்கள் மீது தப்பு இருக்கா அப்படின்ட்டு. எல்லாத்தையும் கடந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு நீதி கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். இன்னும் ஒரு சில பேர் திமுக காரங்களும் தாவேக்கா காரங்களும் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வேலையை பண்ணுறாங்க. என்னன்னா, மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வாக்கியத்தை சொல்லுவாங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. அதாவது ட்ரோல் பண்ணுறவங்க கடைசி வரைக்கும் ட்ரோல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. உண்மை என்ன நடந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். ட்ரோல் பண்ணுறவங்க இதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. அவங்களுக்கு அது மட்டும்தான் தெரியும், புரியுதுங்களா? ஆனால் சீமான் அவர்கள் எந்த மாதிரியான அரசியலை கொண்டு போகிறாங்க, இயற்கை சார்ந்து எவ்வளோ பேசுகிறாங்க, பொருளாதாரம் சார்ந்து எவ்வளோ பேசுகிறாங்க, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை பற்றி எவ்வளோ பேசுகிறாங்க, ஆடு மாடுகளை பற்றி பேசுகிறது, அடுத்த கடல் மாநாடு போட போகிறாரு, மலைகளின் மாநாடு நடத்தி முடித்தார், இயற்கை சார்ந்தும் பொருளாதாரம் சார்ந்தும் பல விடயங்களை அவர் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு தெரியும். இன்னைக்கு நீதிமன்றம் நம்ம போயிட்டோம்னா நீதிபதிகள் சொல்கிறத நம்ம கேட்டு தான் ஆகணும். அதுக்காக நான் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அவர் மேலே அவர் பண்ண தப்பு அவங்கள காதலிச்சது, அதற்காக இன்னைக்கு மன்னிப்பு கேட்டாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை, புரியுதுங்களா? ஒரு பெண் சரியில்லைன்னா நீங்களும் நானும் காதலிக்கிறோம், ஒரு பெண் சரியில்லைன்னா விட்டு வந்து தான் ஆகணும். இன்னைக்கு பாருங்க, ஆனால் சீமான் அவர்கள் கல்யாணம் ஆனது தெரிஞ்சு, குழந்தை இருக்கிறது தெரிஞ்சு, அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்தது தெரிஞ்சுமே பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி அவர்கள் அத்தனை காணொலி போட்டு ஆனால் சீமான் அவர்கள் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிருக்காங்க. உண்மையாகவே அதெல்லாம் ஒரு நம்மளாம் இருந்தால் நம்ம என்ன நிலைமையில இருந்திருப்போம்னு தெரியல. அதனால தான் அவர் ஒரு தலைமை பண்புல இருக்காருன்னு கூட சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிங்க. நன்றி மக்களே.